வணக்கம் நண்பர்களே, நம்ம கூர்மையின் வலிமை சேனலின் சார்பில் நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு, டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மீண்டும் சமூக நீதி போரை நாம் கண்டிப்பாக நடத்தி நம்மளுடைய சலுகைகளை நாம் பெற வேண்டும் அப்படின்ற மாதிரி அவருடைய தெளிவான பதில். இன்னைக்கு வன்னியர் மக்கள் அனைவரையும் உசுப்பேத்தும் விதமாக இல்லாமல் அவர்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வன்னிய இளைஞர்கள் அனைவரும் இன்னைக்கு இந்த போராட்டத்தில் மீண்டும் நாம் நம் சமூக உரிமையை பெற்றே ஆக வேண்டும், இந்த 10% இடஒதுக்கீடு பெற்றே ஆக வேண்டும், நம்ம சமூகத்துக்கான குறிப்பிட்ட சலுகைகளை பெற்றே ஆக வேண்டும், நம்மளுடைய வருங்கால சங்கதிகளுக்கான இந்த போராட்டம் நம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து மாற்று கட்சிகளில் இருந்தாலும் நாம் அனைவரும் டாக்டர் ராமதாஸ் ஐயா பின்னாடி இருந்து நம்ம இந்த போராட்டத்தை கண்டிப்பாக நம்ம வெற்றிகரமாக இது எந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்தாலும் இந்த போராட்டத்தில் போராடக்கூடிய குணமுள்ள நாம் இந்த போராட்டத்தில் கண்டிப்பாக நாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்று இன்னைக்கு வன்னிய இளைஞர்கள்லாம் பெரிதும் இதில் ஆர்வமாக இருக்காங்க. இது வந்து அரசாங்கம் எந்த அளவுக்கு இதை கையாள போகிறது என்று தெரியவில்லை. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரிதளவில் இந்த போராட்டம் வெடிக்கும்னு சொன்னால் டாக்டர் ராமதாஸ் தலைமையில் தான் இந்த போராட்டம் வெடிச்சு இந்த ஊமை ஜனங்களுக்கு கண்டிப்பாக போராட்டத்தில் முழுக்க முழுக்க சமூக உரிமைகளை பெற வேண்டும் என்றால் முழுக்க முழுக்க டாக்டர் ராமதாஸ் ஐயாவால் தான் இந்த சமூகத்துக்கு கண்டிப்பாக உரிமைகளை பெற்றுத்தர முடியும் அப்படின்ற மாதிரியும், சாதிவாரி கணக்கெடுப்பு டாக்டர் ராமதாஸ் ஐயாவால் தான் எடுக்க வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஒரு பெரிய ஆரவாரத்துடன் வன்னிய இளைஞர்கள் மட்டுமல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் அனைவரும் இதை பேசி கொண்டு வருகிறார்கள். இதை எந்த அளவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கையாள போகிறார், இவர்களுக்கு இந்த வன்னிய இளைஞர்களுக்கான சலுகைகள் எந்த அளவுக்கு இவர் போராடி பெற்று தரப்படுறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூர்மையின் வலிமை யூடியூப் சேனல் பிடிச்ச பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப்.